Hi friends, MANDAPAM MEENAVAN. நம்ம வலையில் இன்றைக்கி என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய முரட்டுத்தனமான ஈல் ஃபிஷ், அதாவது லாங்கு மீன் தான் வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குங்க. என்னை விட ஹைட்டாக இருக்குது. ஆனால் ஒரு 5 அடி 6 அடி இருப்பேன். ஆனால் அது என்னை விட ஹைட்டாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். மீனுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது, உயிரோடு இருக்குது. அதை வெளியே எடுத்து காட்டணும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஈல் ஃபிஷ் எப்படின்னா ஒரு ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி உள்ளது. அதாவது அந்த ஜல்லிக்கட்டு மாடு எப்படி துள்ளி குதிச்சு ஓடுமோ, எவனடா முட்டலான்னு தேடும். அதே மாதிரி இது வந்து இந்த வலையை விட்டு வெளியே வந்ததுமே துள்ளிக்கிட்டு எவனடா கடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த கைகால தான் தேடும். ரொம்பவும் சேஃபாக இருக்கணும் இந்த மீன் வந்து வெளியே வர்ற வரைக்கும். இந்த ஈல் ஃபிஷ்ஷோட பல்லை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா மீனுக்குமே அந்த ரெண்டு ஜாலை தான் பல்லு இருக்குங்க. இந்த ஈல் ஃபிஷ்ஷுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த நடுவுலையும் ஏதாவது இந்த சென்டர்லையும் பல்லு இருக்குது. கை காலெலாம் சிக்கனுச்சுன்னா அப்படியே விடவே விடாது, அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே நின்றுறேன். அதனால் இந்த ஈல் ஃபிஷ் வலையை விட்டு வெளியே வந்தால் நாங்களாம் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருப்போம். ஏன்டா எப்படியும் ஒரு 2-3 பேரை கடிச்சிருக்கு இந்த ஈல் ஃபிஷ்ஷு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.